Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதினான்காம் நாள், சப்தமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பூரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருமே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை செய்து முடிப்பதற்கோ ஏற்ற நல்ல நாளாக, பண வரவு உள்ள நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு வீடு வாகன விஷயத்துல செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு வீடு கட்டுறதை பொறுப்பாக ஒருத்தர்கிட்ட விட்டுருக்கிறேன் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில பிறரை நம்புறேன் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்க நம்பிக்கை வேற பக்கம், இன்னொன்று காசு பணம் நம்ம பணம் இல்லையா, அதனால எல்லா விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமாக நம்ம ஒருத்தர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறோம், அவர் சரியாக வேலை பார்க்குறாரா, அவர் சரியாக நம்மளை ஏமாத்தாமல் இருக்கிறாரா என்பதில் கவனத்தை செலுத்த வேண்டிய நாளுங்க இந்த நாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஒரு சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு இல்லையா, அம்மாவுடைய உடல்நிலையை பற்றி, அம்மாவுடைய உறவு நிலைகளில் அவங்களுக்கும் நமக்கும் வாக்குவாதம் வருதே, அல்லது அவங்க சரியில்லாமல் நம்மளை புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான மனஸ்தாபங்கள் தாய் என்கின்ற தெய்வத்திடமிருந்து வரக்கூடிய தன்மைகளும் இருப்பதால் கொஞ்சம் பொறுப்போடு நிதானமாக கவனமோடு நடக்கக்கூடிய நாளாகவே மேஷராசிக்காரங்களுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு செலவுகள் அதிகமாகவே இருக்கும். அதுவும் வீண் விரயங்கள்னு சொல்லப்படக்கூடிய மருத்துவ செலவுகள், அசுப செலவுகள், ஏதேனும் ஒரு நிலையில் டக்குன்னு இந்த இடத்துல போகிறாங்க, தேவையில்லாமல் அந்த மாதிரி ஒரு செலவு வந்து போச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்குள்ளே தான் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நம்ம கையை மீறி சில விஷயங்கள் நடக்குதே என்பது மாதிரியான உபத்திரவ செலவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வேலை நிலத்தில் காசையும் கொடுத்தோம் நமக்கு கெட்ட பேரும் வந்தது என்கின்ற மாதிரியான செலவுகள் அதிகமாகக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்குதுங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவுகள் வரக்கூடிய லாபங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மூன்றாம் அதிபதி இன்றைக்கு பதினோராம் வீட்டில் இருக்கிறார். பாவர்கள் உபசயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா யோகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த உபசயஸ்தானங்கள்ன்றதை நாங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லுவோம். சந்திரன் இன்றைக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். வரவுகள் எப்படியாவது எதன் மூலமாகவாவது வரும். அதுவும் உணவுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. திடீர் டிமாண்டு உங்கள் தொழிலுக்கு அதிகரித்து அதன் மூலமாக ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு சாலை ஓரங்களில், நடுத்தர இடங்களில், ஒரு மாதிரியான சிறிய இடங்களில் உணவகங்கள் நடத்தக்கூடிய எளிய முறையில் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு இரவு வீட்டுக்கு போகும்போது பூரண திருப்தியா, பரவாயில்லைங்க, ஏதோ கஷ்டப்பட்டதுக்கு கடவுள் இந்த அளவிற்கு கண்ணை திறந்திருக்கிறார் என்கின்ற அளவிற்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெள்ளை பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கும் இன்னைக்கு லாபங்கள் இருக்கும். விவசாயத்தில் நெல் பயிரிட்டிருக்கிறவங்க, அரிசி சம்பந்தப்பட்டவர்கள், அரிசி ஆலை வைத்திருப்பவர்கள், இது போன்ற வெள்ளை நிறம் சர்க்கரை உப்பை கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். வெள்ளை நிற பொருட்கள் தயாரிப்பாளர்கள், உற்பத்தியாளர்கள், அதை போலவே விற்பனை செய்யக்கூடியவர்கள், மொத்த விற்பனை, சில்லறை விற்பனை எல்லாத்திற்குமே இதற்குள்ள அடக்கமாக சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் ஒரு நிலையில லாபங்கள் வரக்கூடிய, வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சந்தோஷமான நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் வேலை மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. பேச்சினால் ஜீவிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறாங்க. ஒரு பொருளை வாங்கிட்டு போய் வண்டியில் எடுத்துகிட்டு போய் அதை விற்றுட்டு வந்தால் தான் எனக்கு காசுன்ற மாதிரி அந்த பொருளை விற்பனை செய்வதன் மூலமாக லாபங்களை அடையக்கூடியவர்கள், தொலைபேசியில் பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்களை பிடித்தே ஆக வேண்டிய துறையில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அத்தனை பேருக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு டார்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை அப்படியே முடிக்கக்கூடிய தன்மைகள் இப்போ வந்துடும். மாத கடைசியாச்சுங்க, டார்கெட்டை முடிக்க முடியுமா முடியாதான்னு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்குமே இந்த டார்கெட் முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல் திறமை அதிகமாக வரக்கூடிய அதிர்ஷ்டம் ஜீவன விஷயத்தில் ஒத்துழைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த வாக்குஸ்தானத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருப்பதால் இன்றைக்கு நீர் சார்ந்த விஷயங்களில் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு திருப்பு முனைகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். சந்திரன் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகளில் பாக்கெட்டு கண்டிப்பாகவே ஓரளவுக்கு நிறையும், பணவரவு வரும்ன்றதை தான் இப்படி சொல்கிறேன். ஆக பணவரவு ஒரு கவலை இல்லாத அளவிற்கு எந்த இடத்துல உழைக்கிறோமோ அந்த இடத்திலேயே நம்முடைய உழைப்பின் மகத்துவம் மற்றவர்களுக்கு தெரிந்து நமக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு பாக்கியம் என்கின்ற ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆனால் அவர் ராகுவோடு அங்கே சேர்ந்து இருள் தன்மையோடு இருக்கிறார். காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் கலக்கமாகவே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை நம்பலாமா அதை நம்பலாமா, இவர்கிட்ட போகலாமா இவர்கிட்ட போகலாமா, இந்த மாதிரியான இரட்டை மனநிலை இன்றைக்கு கடகராசிக்காரர்களை அப்படியே மனதை போட்டு அரித்து எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சாயந்தரம் நாலு மணிக்கு பிறகுதான் அந்த இதில் ஒரு தெளிவே வரும். இதை பண்ணலாம். ஏன்னா வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் பரவாயில்லை, தேய்பிறையில் அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற சந்திரன் ராகுவோடு இணையும் போது ஒரு நிலைக்கு வர முடியாத ஒரு சோதனை இருக்கும். ஆகவே முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கிற தன்மைகள் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் சந்திராசிரம நாள் மாதிரி தான். ஆனாலும் உங்களுக்கு சந்திராசிரமம் இல்லை. ஒன்பதாம் இடத்துல அவர் இருந்தாலும் ராகுவோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினால தந்தையை பற்றிய கவலைகள், ஊரை பற்றிய கவலைகள், பொதுவான சில விஷயங்களை பற்றி கவலைகள். ஒரு குடும்பத்தில் பிரிச்சுக்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு கெட்ட பேர் வந்துருமோ, இவருக்கு கம்மியா இவருக்கு ஜாஸ்தியா, இந்த மாதிரியான அமைப்பில் நம்ம நம்புறவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணிடுவோமோ, இந்த மாதிரி அதிக மனசாட்சி உள்ள கடகராசிக்காரர்களுக்கு சில பல சோதனைகள் காத்து கொண்டிருக்கின்ற அமைப்பான நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே மாறுகின்ற கிரக அமைப்புகளின் மூலமாக ஒரு பட்டுக்கொள்ளாமல், அதாவது இவருக்கும் பாதகமில்லை அவருக்கும் பாதகமில்லைன்ற மாதிரி உங்கள் பேரை காப்பாற்றிக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் ராகுவோடு சேர்ந்துக்கிட்டே இருப்பார். தேய்பிறை சந்திரனாக ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ஆக பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் மறைகிறார் என்கின்ற நிலைமை ஒரு நிலையில மனக்கலக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. சந்திரன் எட்டில் பாபத்துவமாக இருந்தாலே முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் வந்துடும். இதை செய்யலாம் அதை செய்யலாம். ஆகவே முடிவு எடுக்கிறத இன்னைக்கும் நாளைக்கும் ஒத்தி வைக்கணும். ரெண்டாவது, யாரையுமே நம்பக்கூடாது. சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய பேரை கெடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும் என்பதால் எவரிடமும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இன்னைக்கு நவீன சாதகங்கள் வந்துருச்சு. பேச்சை பதிவு பண்ணுறது, ஒரு மனம் விட்டு பேசுகிற இடத்துல ஏதாவது நமக்கு தெரியாமே ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திராசிரம நாட்களில் தான் நடக்கும். ஆகவே அடுத்தவர்களை நம்பாமல் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. நாளைக்கும் இது பொருந்தும். அதே போலவே இன்னொன்று இல்லை சொல்லிடுவேன், இந்த ஓடிபி கொடுக்கக்கூடிய சம்பவங்கள், அதாவது ஒரு வெ வெள்ளந்தியை போல வெகுளித்தனமாக இன்னொருவரை நம்பி ஒரு ஓடிபியை சொல்லிடுறது, பேங்க்ல இருந்து பணம் போகிறதுக்கான சம்பந்தம், அதனால் சம்பந்தம். ஆகவே அதனால அது மாதிரியான பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், இன்னொருவரிடம் பேரை கெடுத்துக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருப்பதனால யாரையுமே நம்பாமல் இருக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. தொலைதூர பயணங்களின் போது விலை உயர்ந்த நகை, பணம் போன்றவைகளை கொண்டு போகிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக எல்லாத்திற்கும் ஒரு உஷாராக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குதுங்க சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். நட்புகளிட கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நாளாக, கொஞ்சம் தள்ளியே இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். யாராவது ஒருத்தருக்கு தோள் கொடுக்கிறேன் என்று போக ஜாமீன் கையெழுத்து இதை மாதிரி போடுறது, அவர் கடனுக்கு நான் கட்டிடுறேன்னு சொல்கிறது, அல்லது கவர்மெண்ட் தாரராக இருந்து என்னுடைய சம்பள லிஸ்ட்டை கொடுத்து ஒரு கேரண்டி எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான எழுத்து பிடி கொடுக்க தேவையில்லாத நாளாக, எல்லாவற்றிலுமிருந்து தள்ளி இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை என்பது ஒரு நேரத்தில் மனதை போட்டு குழப்பி விடுகின்ற ஒரு அமைப்பு. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே தன்னை ஒரு மிதமிஞ்சிய புத்திசாலிகளாக நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உண்மையிலே நீங்கள் கொஞ்சம் புத்திசாலிங்க தான். ஆனால் இழக வேண்டிய இடத்துல இலகி இரக்கம் காட்டாமல் இருக்க வேண்டிய இடத்துல இரக்கம் காட்டாமல் இருக்கக்கூடியதை சில பல விஷயங்களை கொஞ்சம் குழப்பிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாளும் அடுத்த நாளும் அமைஞ்சிருக்கு. ஆகவே நட்பு போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் தூரமாக இருங்க.
ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு விரோதம் அமை பெண்ணுக்கு ஆணையும் விரோதம் காட்டக்கூடிய அமைப்பு இந்த நாளுக்கு உண்டு. ஆகவே ஆண்கள் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், இளம் பெண்கள் ஆண்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே நட்பு என்ற போர்வையில் போலித்தனமான அன்பை வைத்துக் கொண்டிருப்பவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் அமைந்துள்ள சந்திரராகு சேர்க்கையால் இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் இடத்தில் மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புகள் நடக்குது. ஜீவனாதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துல தேய்பிறை அமைப்பாக இருக்கிறார். ஆனாலும் ஒரு விஷயத்துல இன்றைக்கு அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக தொழில் வேலையில கொஞ்சம் லாபங்கள் இன்றைக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஆறாம் இடத்து சந்திரன் எதிரிகளை அடக்கி வைக்கக்கூடிய தன்மைகளை செய்வார். நட்புகளை எதிரியாக மாற்றுவதும் எதிரிகளை நண்பர்களாக மாற்றுவதும் இந்த ஆறாம் இடம் தாங்க. அப்ப இன்றைக்கு என்ன நடக்கும்? நம்மளை பத்தி ஒரு தவறாக நினைத்து கொண்டிருந்த ஒருவர் இன்றைக்கு நண்பராக மாறுவது, இவரால் நமக்கு நன்மை, அவரால் நமக்கு நன்மை, இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம இன்றைக்கு பொருத்தி பார்த்து நம்மையே ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடக்கூடாது என்கின்ற உங்ககிட்ட ஒரு மனமாற்றம் அல்லது எதிரிகிட்ட ஒரு மனமாற்றம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியாகவே தன்னை இனம் சாராத, தன்னுடைய மதம் மொழி சாராத ஒருவரின் மூலமாக வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் முன்னேற்றங்கள், அவரிடமிருந்து வளர்ச்சிக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, பணமாகவோ அல்லது உடல் உழைப்பாகவோ அல்லது ஏதாவது ஒரு சகாய அமைப்புகள், மற்றவங்க கிட்ட ஒரு சா சாட்டி விடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இவர் கொஞ்சம் நல்லவர், இவர் கொஞ்சம் இவருடைய இதை வந்து உபயோகப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, இந்த மாதிரியான இன்னொருத்தரிடம் சாட்டி விடுவது போன்ற அமைப்புகளில் தொழில் முன்னேற்றங்கள் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைக்கு சந்திரராக சேர்க்கை ஒரு அபாரமான நன்மையை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்கள் குறிப்பாக தூர இடங்களுக்கு குழந்தைகளை அனுப்பி வைத்து விட்டு, மேற்கு நாடுகள்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு குழந்தைங்களை தனியாக அனுப்பிச்சிட்டு அவங்க அங்கே என்ன செய்கிறாங்களோன்ற மாதிரியான கவலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல சாதகமான பதில் அல்லது அவர்களிட்டிருந்து உதவிகள் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வயதான பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்களோ ஏது செய்கிறாங்களோன்ற கஷ்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு தாய் தந்தை எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க, நம்ம அனுப்புகிற பணம் அல்லது நம்ம ஒரு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறோம் அவங்கள, அதனால் கவலைப்பட தேவையில்லைன்ற பெரியவர்களை பற்றிய ஒரு நிம்மதி சிறியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே ஒரு நன்மைகள். ஐந்தாம் இடம் இந்த மாதிரியான பெரியவர்களையும் இளைஞர்களையும் அதே நேரத்தில் பிள்ளை அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய ஒன்று. ஆகவே பெற்றோர்களை பற்றி பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளை பற்றி பெற்றோர்களுக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு திரவ ரீதியிலான பொருட்களோடு தொடர்புகள் கிடைக்கும். ஒரு நீர், பால், டீக்கடை போன்ற அமைப்புகளை வைத்திருப்பவர்களுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் ரெட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக நல்ல விதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு சுப யோக மாற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் இன்றைக்கு சந்திர ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். எட்டாம் அதிபதி இன்றைக்கு நான்காம் இடத்துல வலுவிழந்திருக்கிறார். பொதுவாகவே எட்டாம் அதிபதி வலுவிழந்தாலே நமக்கு கெட்டதுகள் நம்மை விட்டு விலகிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. வீடு கட்ட தடையாக இருப்பவர்கள் வாகன மாற்றம் ஏற்படுவதற்கு தடையாக இருக்கிறது. அம்மா உடைய ஒரு ஒரு சூழ்நிலை அமைப்புகளில் அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவங்க, அம்மா இதுக்கு நமக்கு சம்மதம் கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கத்தில் ஒரு அனுமதிக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். வீடு கட்ட பாதியில் பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக வீட்டு விஷயத்தை நிறுத்தி வச்சிருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு உதவிகள் கிடை காசு பணம் உதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வீட்டை வாங்கலாமா அந்த வீட்டை வாங்கலாமான்ற குழப்பம் தீரும். வீடு கட்டுவதற்கு நான் டியூ கட்டிக்கிட்டே இருக்கிறேன், ப்ரொமோட்டர் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் வீட்டை எப்போ ஒப்படைக்கிறாரோ தெரியவே இல்லையே, பணம் பாட்டுக்கு போய்கொண்டே இருக்கிறதே. இந்த மாதிரியான வீடு பற்றிய கவலைகள் இந்த இரண்டு வாரத்திலேயே தீரக்கூடிய அத்தனை நிலை மாற்றங்களும் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வாகன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்கு ஒரு பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் எல்லாருக்குமே வாகனம் வாங்கி கொடுப்பதற்கு பெற்றோர்கள் சம்மதிக்கக்கூடிய நாளாகவும், அதுலேயும் நீங்கள் ஆசைப்பட்டு கேட்கின்ற வாகனத்தை அப்படியே வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மையான நல்ல நாள் தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல இன்றைக்கு கலத்திர ஸ்தானாதிபதியாகிய சந்திரன் ராகுவோடு இணைந்திருக்கிறார். வாழ்க்கை துணை நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இன்னொரு பலனையும் இன்றைக்கு சொல்லிடலாம். அதாவது அந்நிய மத இன மொழி பேசுகின்ற ஒருவரை காதலித்து அதன் மூலமான பெற்றோர்களுடைய சம்மதத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஐயா நம்ம இனத்துக்காரங்க இல்லை, நம்ம மாநிலத்துக்காரங்க கூட இல்லை, எல்லாமே தலைகீழாக இருக்குது, எப்படி நான் உனக்கு சம்மதம் சொல்லுவேன், இப்படி சொன்னால் சொந்தக்காரங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க, இப்படியாச்சு அப்படியாச்சு, ஒரு மாதிரியான ஒரு குடும்பத்திற்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது, இதையெல்லாம் மீறி நீங்கள் எப்படி செய்ய போகலாம் என்பது மாதிரியான குடும்ப குழப்பங்கள் அப்பா அம்மாக்களிடையே இருந்து வந்த இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு உங்களுடைய நல்ல வாழ்க்கை தான் முக்கியம் என்பதற்காக பெருந்தன்மையோடு பெரியவர்கள் விட்டு கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது ஏழாம் இடத்துடைய சுபத்தன்மைகள் அத்தனையும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளாக கிடைக்க வேண்டும். சரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு இருக்கும். கணவனும் மனைவியும் முரண்பட்டிருந்த நிலைமைகள் மாறி நீயா நானா வந்து பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான இருந்த அத்தனை சூழ்நிலைகளும் குழந்தைகளுக்காக நம்ம வந்து கட்டுப்படுத்தி கொண்டு ஒத்துப்போக வேண்டும் என்கின்ற மனமாற்றம் ஏற்படக்கூடிய, குழந்தைகள் தான் வாழ்க்கையில முக்கியம் என்கின்ற அறிவார்ந்த சில விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக பெரியவர்களுக்கு அமைந்திருக்கிறது இன்று.
கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் வீட்டில் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். கடன் பற்றின கவலைகள் இன்றைக்கு கொஞ்சம் வரும். கடன் கழுத்தை மீறி போயிடுமோ, தலையை மீறி போயிடுமோ, அல்லது கடன்காரர் வந்து வாசல்ல நின்றுவாரோ, அல்லது கடனை கட்டாமலேயே போய்விட முடியுமோ, அல்லது கடனுக்காகவே வாழ்க்கை இப்படியே போய்கிட்டு தான் இருக்குமா, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறேனே, பத்தாயிரம் வருது, இருபதாயிரம் வருது, ஆனால் வர்றது அப்படியே நான் எதையும் சாப்பிடாம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியாமல், யாருக்குமே எதுவுமே செய்ய முடியாமல், நான் என்றோ வாங்கின கடனுக்கு ஒருவர் உட்கார்ந்து வட்டியை வசூல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு என்ற மாதிரியான சில விஷயங்கள், நான் உழைத்து ஒரு கலைத்த பணம் இந்த மாதிரியாக போகிறதே என்கின்ற ஒரு ஆழமான ஒரு நோக்கு இன்றைக்கு கும்பராசிக்காரர்களிடம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கவலை வர்றது எப்படிங்க நல்ல நாளாக வரும்? இந்த கவலைனால அந்த கடனை எப்படி அடைச்சணுன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு ஐடியா பிறக்கும். இப்படியே சும்மா சும்மா எவ்வளோ நாள் தான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறது, இதுக்கு இப்படி பண்ணலாம், அதுக்கு இப்படி பண்ணலாம், இவர்கிட்ட கேட்கலாம், இதுக்கிட்ட கேட்கலாம், இந்த கடன் என்கின்ற அரக்கனின் பிடியிலிருந்து எப்படி வெளியே வரலாம் என்பதற்கான நேர்மையான சிந்தனைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பணப்பற்றாக்குறை இன்றைக்கு பகல் வரைக்கும் வருவதைப் போல தோன்றினாலும் கூட ஐந்து மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற கிரக சூழ்நிலைகளின் அமைப்பின் காரணமாக அப்படியே பட்டு பட்டுன்னு எல்லா விதத்திலையும் இந்த பணப்பிரச்சனைகள் ஒழியக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு துல்லிய பலன் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா எதிரி மனமாறுற நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஒரு கும்பராசிக்காரருக்கு சமீபத்தில் ஏற்பட்ட விரோதம் இருவரின் மனமாற்றத்தின் காரணமாக இவரை போய் பகைத்து கொண்டோமே என்கின்ற மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே தேய்பிறை நிலையில் ராகுவோடு இருக்கிறார். பொதுவாக ராகு சந்திரனோடு சேரும்போது மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஒன்று, அதுவும் இன்றைக்கு ராசியிலேயே வந்துருச்சு. அப்போ இது என்னன்னா, நான் அடிக்கடி இந்த பகுதியில் ஒன்று சொல்லுவேன், கயிறுன்னு தாண்டவும் முடியாது, பாம்புன்னு மிதிக்கவும் முடியாது. இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இன்றைக்கு அவரவருடைய வயதிற்கேற்றார் போல வரும். இந்த வேலை நல்லதா, அந்த வேலை நல்லதா, மனைவி சொல்றதை கேட்கறதா வேண்டாமா, கணவனை நம்புவதா வேண்டாமா, இந்த மாதிரியான அவரவர் வயதிற்கேற்றார் மாதிரியான ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக வந்துவிடும். அதுலேயும் பிள்ளைங்க மேலே இன்றைக்கு சந்தேகம் வந்துடும். பருவ வயது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கர்ணனோட கவச குண்டல மாதிரி எப்போவுமே செல்ஃபோனும் பேடும் கைமா தானங்க இருக்கிறாங்க. செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே தான் அவங்க பிறகுறாங்க. அதுலேருந்து எப்படி பிடுங்கிறதுனே தெரில. ஸ்கூலுக்கும் அது தேவைப்படுது. ஸ்கூல் நேரம் போல மற்ற நேரங்கள்லாம் வச்சு படிப்பாங்கன்னு பார்த்தா எந்த நேரத்துலையும் அதை நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எதை எதையோ பார்க்குறாங்க. அவங்க என்ன பார்க்குறாங்கன்றதும் தெரிய மாட்டேங்குது. டாக்டரை கேட்டால் வேற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரியான குழப்பங்கள் இன்றைக்கு பிள்ளைகள் மேலே வரக்கூடிய தன்மைகள் உண்டு. பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்னால கெட்டு போவாங்களோ, அல்லது இந்த மாதிரியான பழக்க வழக்கத்தினால கெட்டு போயிடுவாங்களோ, இன்னாரோட பழகிறதுனால கெட்டு போவாங்களோ, இந்த ஸ்கூல்லேருந்து இங்கே மாற்றிடலாமா, இதிலிருந்து இங்கே மாற்றிடலாமா, டியூஷனை மாற்றிடலாமான்ட்டு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு நியாயமான வழியில் எந்த மாதிரியான விடிவுகள் நமக்கு வேண்டும் என்பதை யோசிக்கக்கூடிய நாளாகவும், அதற்கு ஒரு மாலை ஐந்து மணிக்கு மேல் தீர்வுகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
கடந்த ரெண்டு நாட்களாக அந்த பழமொழிகளின் தாக்கம் ஜோதிடத்தில் எப்படி இருக்கின்றதை பார்த்து வந்த நிலைமையில, அதாவது எங்கே போனாலும் ஒரு ஜோசியர் பழமொழியவே சொல்றாரு, அந்த பழமொழியோட உண்மை என்னங்க அது கொஞ்சம் தெரியணும் இல்லையா? இது மாதிரியான விளக்கத்தை கண் பார்த்து வந்துகிட்டு இருக்கிற நிலைமையில இன்றைக்கு மூன்றாவது நாளாக இன்னொரு மூணு பழமொழிகள், அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், பூராடம் கழுத்தில் நூலாடாது, இது மாதிரியான இது நிறைய இருக்கு. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சையும் கிடைக்காது. இந்த மாதிரியான பழமொழிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். ஐயா, அந்த பொதுவாக ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்ன்றது ஆணை ஒரு பகுதியாகவும் பெண்ணை ஆணை உயர்த்தியும் பெண்ணை தாழ்த்தியும் வருதே, உண்மை இல்லைங்க. பெண்ணு தாங்க மகா சக்தி. பெண் இல்லைன்னா ஆணே இல்லையே. ஒரு நிலையில பெண் தான் வலிமையானவள், பொறுமையானவள், அனைத்திற்கும் தாயானவள். அம்மா இல்லைன்னா நம்ம எப்படிங்க வந்தோம்? ஆக பெண்ணை உயர்த்துவது தான் நம்முடைய ஒரு மா நம்முடைய மகா மதத்தின் ஒரு பெரிய பெருமை. இது எப்படியோ ஒரு மாதிரி வந்துருச்சு அப்படிங்கிறத எப்படி பார்த்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, சில ஊர்களுடைய பெயர்களை பார்த்தீங்கன்னா அப்படியே மருவி வந்துடும் இல்லையா? அதாவது ஒரு நீண்ட பெயர் ஒரு சுருகிய பெயராக மருவி வந்துடும் இல்லையா? அது மாதிரி இந்த ஆண் மூலம் அரசாலும் என்பது ஆணி மூலம் அரசாலும் என்பதாகவும், பெண் மூலம் நிர்மலம் என்பது நிர்மூலம் என்பதாக மாறி வந்துருச்சு அப்படிங்கிறதாங்க பொருள் கொள்ளணும். ஆணி மூலம் ஏற்கனவே நம்ம பகுதியில் பௌர்ணமியை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறேன். இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த ஆணி மூலம் என்கின்ற பௌர்ணமி வந்து போச்சு. ஆணி மூலத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி யோகத்திற்கே உரிய அரச அந்தஸ்து, அதாவது ஒரு அதிகாரிகளாகவோ உண்மையிலேயே மந்திரி, எம்எல்ஏ, அந்த காலத்தில் அரசனாக சொல்லப்பட்டது சிற்றரசன், பேரரசன், பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள்னு சொல்லப்பட்டது இல்லையா? இன்றைக்கு அதை அப்படியே நம்ம மக்கள் பிரதிநிதிகளாக மாற்றிக்கிறோம் இல்லையா? M L A, M P, minister, chief minister, prime மினிஸ்டர்னு கொண்டு வந்துடுறோம். இந்த மாதிரி ஆண் மூலம் என்பதை ஆணி மூலம் என்பதாக கருத்தில் கொண்டு ஆணி மூலத்தில் பௌர்ணமி அன்னைக்கு, ஆணி மூலத்தன்னைக்கு பௌர்ணமி, பௌர்ணமி அன்றைக்கு பிறந்தவர்கள் அரசாளுவார்கள். பெண் மூலம் நிர்மலம் அப்படின்னா, நிர்மலம்னா தெளிவான, சுத்தமான, எதற்கும் தகுதியான ஒன்று. பெண்ணோட மனசு வந்து சுத்தமான மனசுங்க, நிர்மலமான, யாருக்கும் தீங்கு செய்யாத மனசுங்க அப்படின்ட்டு ஆண் மூலம் என்கின்ற அரசாலும் ஆணி மூலம் அரசாலும் பெண் மலம் பெண் மூலம் நிர்மலம் என்கின்றது அப்படியே மாறி போயிடுச்சுன்றதாங்க உண்மை. கேட்பதற்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் மருவி போயிருக்கின்ற பழமொழிகளில் ஜோதிட ரீதியாக வந்திருக்கின்ற ஒரு அந்த பழமொழி இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சையும் கிடைக்காது என்பது ஒரு எதுகை மோனைக்காக சொல்லப்பட்ட ஒன்று தான். நிறைய பேர்களை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடையாளம் காட்ட முடியும். அதாவது இன்றைக்கு இருக்கின்ற பிரபல நடிகர்கள்லேயே ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கின்ற ஒரு நடிகருக்கு எல்லா கிரகங்களும் உச்சமாகி உச்சத்தை உச்சன் பார்க்கின்ற அமைப்புகள் இருக்கும். சிறு வயதிலிருந்தே அவர் மிக உயரிய நல்ல வாழ்க்கையை அடைந்து வருகிறார் என்பதுதான். இன்னும் ஒன்று, எளிமையானவர்களையும் பார்த்தீங்கன்னா கூட பார்ப்பதற்கு எளிமையாக இருந்தாலும் ஒரு நக நல்ல பின்னணியில் பின்புலத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பவர்களுக்கும் உச்சனை உச்சன் பார்த்த அமைப்புகள் இருக்கிறது.
ஆகவே இதுவும் ஒரு எதுகை முனைக்காக சொல்லப்பட்ட பழமொழிதானே தவிர உச்சனை உச்சன் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஜாதகங்கள் பிச்சை எடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இல்லை. அடுத்து ஒரு வருத்தத்தக்க ஒன்று அமைப்பு என்னன்னா, பூராட நட்சத்திரத்தில் நூலாடாது, கழுத்தில் நூலாடாதுன்னு வாங்க. அதாவது பூராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அந்த நூல் என்கின்ற அந்த மாங்கல்ய அமைப்புகளில் சில அமங்கலமான சில நிலைகள் சொல்லப்படுகின்றன பழமொழி என்கின்ற பேர்ல. உண்மையை பார்த்தோமானால் ஒரு இருபத்தஞ்சு முப்பது கோடி பெண்கள் இந்த பூராட நட்சத்திரத்தில் உலகம் முழுக்க இருப்பார்கள். அவர்கள் எல்லாருக்கும் இந்த அமங்கலமான வார்த்தைகள் கண்டிப்பாக நிச்சயமாக பொருந்தாது. ஆகவே பொதுவான அமைப்புகள் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஆயில்யம் இப்படி ஆகாது, மூலம் அப்படி ஆகாது என்கின்ற இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே இந்த பழமொழிகள் தான் ஒரு எதுகை முனைக்காக சொல்லப்படுவதே தவிர ஒரு பாதிக்கு நூற்றுக்கு நூறு பாத்து பாதிக்கு பாதின்னு சொல்றதை விட நூற்றுக்கு தொண்ணூறு அமைப்புகள் சரியில்லாத கருத்துக்களை கொண்டிருப்பது என்பதுதான் கண்டிப்பான உண்மை. அடுத்து இந்த பழமொழியை பற்றி கண்டிப்பாக பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.